ஓம் ஸ்ரீ குருபியோ நமக ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம் அத்தியாயம் வேத ரட்சண திட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நாலில் எனக்கு ஷஷ்டி பூர்த்தி பெரிய உற்சவமாக பண்ண வேண்டும் என்பதற்கு பக்தர்கள் என்னிடம் அனுமதி கேட்டார்கள் அப்போது நான் சொன்னது இதுதான் எனக்கென்று ஒரு உற்சவமும் வேண்டாம் இந்த தேசத்தை விட்டு என் காலத்தோடு வேதம் போய்விட்டது என்ற அபக்யாதி எனக்கு ஏற்படாதபடி பண்ணிவிட்டால் அதுதான் எனக்கு உற்சவம் என்று சொன்னேன் அதை பண்ண என்னால் முடியாவிட்டால் எனக்கு உற்சவம் கொண்டாடி கொள்ள லாயக்கே இல்லை என்று சொன்னேன் இதற்கு மேல்தான் சஷ்டி பூர்த்தி ட்ரஸ்ட் என்று ஒன்று ஏற்படுத்தப்பட்டது அது வேத பாஷ்யங்களை படிப்பதற்கு உற்சாகமூட்டுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ட்ரஸ்ட் வேதங்களுக்கு அர்த்தம் சொல்லித்தர தாத்பரியங்களை விளக்கி வர விளக்கித்தர ஏற்பட்டதே வேத பாஷ்யம் வேத மந்திரங்களின் அர்த்தத்தை தெரிந்து கொள்வதான இந்த காரியம் வேதத்தை அத்தியனம் பண்ணின பிற்பாடு செய்ய வேண்டியதுதான் ஆனாலும் அப்போதிருந்த நிலையில் வேத அத்தியாயனம் பண்ணுகிறதாவது கொஞ்சம் கொஞ்சம் நடந்து வந்தது அதற்கப்புறம் பாஷ்யம் படிப்பதுதான் அடியோடு போய்விடுகிற மாதிரி இருந்தது அதனால் அதற்கு முதலில் உயிர் கொடுக்க வேண்டும் என்று இந்த ஏற்பாட்டை செய்தது அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் கலவையில் நான் பீடத்துக்கு வந்து ஐம்பது வருடம் முடிந்ததை கொண்டாட வேண்டும் என்று பக்தர்கள் ஆசைப்பட்ட போது வேத பாஷ்யத்தோடு நின்றால் போதாது என்று நேரே வேத அத்தியனத்துக்கு ஏற்பாடு பண்ணி வேத பாடசாலைகளை எடுத்துக்கொண்டு நடத்துவதற்கு கலவை பிருந்தாவன ட்ரஸ்ட் ஏற்படுத்தினோம் கலவை தான் என்னுடைய குரு பரமகுரு என்கிற இரண்டு பூர்வாச்சாரியார்களின் சித்திஸ்தலம் அங்கே அவர்களுக்கு பிருந்தாவனம் இருக்கிறது அவர்களுக்கு அர்ப்பணமாகிற விதத்தில் கலவை பிருந்தாவன ட்ரஸ்ட் என்று பெயர் வைக்கப்பட்டது பிற்பாடு சாஸ்திர பரிபாலன சபை என்று ஒன்று ஏற்படுத்தி அநேக இடங்களில் வேத சம்மேளனங்கள் நடத்தி பண்டிதர்களை கௌரவிக்க ஏற்பாடாயிற்று அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இந்த எல்லா காரியங்களையும் சேர்த்து பிடித்து நடத்துவதற்காக வேத ரக்ஷண நிதி ட்ரஸ்ட் என்பதை ஏற்படுத்திற்று இப்போது இந்தியா முழுவதிலும் வேத பாடசாலைகள் நடத்துவதற்கும் வேத பண்டிதர்களை கௌரவிப்பதற்கும் இந்த ட்ரஸ்ட் தான் பொறுப்பேற்று கொண்டு அநேக திட்டங்களை நிறைவேற்றி வருகிறது இதிலே ஒரு திட்டம் பாடசாலைகளை பாடசாலைகளிலோ அல்லது சம்பிரதாயமான வைதிகர்களின் கிரகத்திலோ இந்தியா முழுவதிலும் எங்கே எந்த பையன் அத்தியனம் செய்தாலும் சரி அப்படிப்பட்டவர்களுக்காக பல இடங்களில் வருஷத்துக்கு ஒரு பரீட்சை வைக்கிறோம் ஒரு சாகை அத்தியாயனம் பண்ணி மனப்பாடமாக்கிக் கொள்ள எட்டு வருஷம் பிடிக்கிறது எட்டு வருஷமும் இப்படி வருஷாந்திர பரீட்சை நடத்தி முடிகிற போது பட்டம் தருகிறோம் முன்னே நான் வேதங்களை அத்தியனம் பண்ணுவதில் பதம் கிரமம் என்று பல இருப்பதாகச் சொன்னேன் அல்லவா இதன்படி பதாந்த சுவாத்தியாயி அல்லது கிரமபதி என்று பட்டம் கொடுக்கிறோம் பட்டம் இருக்கட்டும் திரவிய சகாயம் செய்து அல்லவா வேத வித்தியை ஊக்குவிக்க வேண்டும் இதற்கு என்ன செய்கிறோம் என்றால் படிக்கிற காலத்திலேயே அத்தியாபகர் அதாவது குரு வித்தியார்த்திகள் அதாவது சிஷ்யர்கள் ஆகிய இருவருக்கும் ஒரு விகிதாச்சாரப்படி சம்பாவனைகளை கணக்கு பண்ணி கூட்டிக் கொண்டு போகிறோம் அதிலிருந்து அத்தியாபகருக்கு மாச மாதம் கொடுத்து விடுகிறோம் அரை குறையாக கற்றுக்கொண்டு வித்தியார்த்திகள் ஓடிவிடக்கூடாது என்பதால் அவனுக்கு மட்டும் அத்தியனத்தை முடிக்கிற போதுதான் சேர்த்து தருகிறோம் இந்த திட்டத்தின்படி ஒரு குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு வித்யார்த்திக்கு நூறிலிருந்து நூற்றி ஐம்பது ரூபாய் வரையில் பெறுகிறார் பத்து வித்தியார்த்திகள் இருந்தால் குருவுக்கு ஒரு வருஷத்தில் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் கிடைக்கும் ஒவ்வொரு வித்தியார்த்தியின் பங்கிலும் வருஷத்துக்கு முந்நூறு நானூறு ரூபாய்கள் சேர்ந்து எட்டு வருஷத்தில் அவனுக்கு இரண்டாயிரத்து நா இரண்டாயிரத்திலிருந்து நாலாயிரம் வரையில் லம்சமாக கொடுக்கிறோம் இப்படி அத்தியனம் முடிந்தபின் காவியம் சாஸ்திரம் முதலியவற்றையும் படித்து சமஸ்கிருத பாஷையில் நல்ல ஞானத்தை அபிவிருத்தி பண்ணிக்கொண்டு சலக்ஷண கணபாடி என்கிற தகுதியைப் பெறுகிற வித்யார்த்திக்கு ஆயிரத்தி ஐநூற்றிலிருந்து மூவாயிரம் ரூபாய் வரை சம்பாவனை செய்கிறோம் ஒவ்வொரு வித்யார்த்தியும் பெறுவதில் கால் பங்கு குருவுக்கும் கொடுக்கிறோம் அத்தியனத்துக்கு பின் சலக்ஷண கணபாடியாக தேர்ச்சி பெற மூன்று நாலு வருஷங்கள் படிக்க வேண்டியிருக்கிறது என்று அனுபவத்திலிருந்து தெரிகிறது ஸ்மிதா தானம் என்று தினமும் அக்னியில் மந்திரபூர்வமாக சமிதுகளை ஹோமம் பண்ண வேண்டியது பிரம்மச்சாரியன் தர்மம் அதே மாதிரி இன்னொரு தர்மம் வீடு வீடாக போய் பிக்ஷை வாங்கி வருவது வேதம் படிப்பதோடு மட்டுமில்லாமல் இப்படி சமிதாதானமும் பிக்ஷாச்சரியமும் செய்கிற வித்தியார்த்திகளுக்கு சம்பாவனையை இரட்டா இரட்டிப்பு ஆக்கி கொடுக்கிறோம் செலக்ஷன கணபாடி ஆனதற்கு பிறகுதான் முதலில் சொன்ன வேத பாஷ்ய படிப்பு வருகிறது அதற்கு ஏழு எட்டு வருஷம் பிடிக்கிறது அதாவது வேத கல்வி பூரணமாக ஆவதற்கு முதலில் எட்டு வருஷம் கிரமபதி விருது வாங்குவதற்கு அப்புறம் சலக்ஷண கணபாடியாக நாலு வருஷம் பிற்பாடு பாஷ்யத்துக்கு ஏழு வருஷம் சுமார் இருபது வருஷங்கள் பிடிக்கின்றன முதல் கிளாஸிலிருந்து எம்ஏ வரைக்கும் படித்து முடிக்க பதினேழு பதினெட்டு ஆகவில்லையா அப்படித்தான் இதுவும் அதைவிட நிறைய ஆத்மக்ஷேபம் தருகிற அதைவிட உபயோகமான லோக உபகாரமான படிப்பு வேத வித்யை வேதபாஷ்யம் படிக்க வருகிற போதே ஒருத்தனுக்கு உத்தியோகத்துக்கு போகிற வயசு வந்துவிடுகிறது அவனை அப்படி போகாமல் இதற்கு திருப்பிவிட வேண்டுமானால் படிக்கிற போதே ஸ்டைஃபண்ட் மாதிரி கொடுத்தால்தான் முடியும் என்று நினைத்தோம் அதனால் ஏழு வருஷங்களில் பதிமூன்று பரிசை பரீட்சைகள் நடத்தி ஒவ்வொன்றிலும் பாஸ் பண்ணினவுடன் முதல் வகுப்பானால் மாசத்துக்கு அறுபது ரூபாய் இரண்டாவது வகுப்பானால் நாற்பது ரூபாய் மூன்றாவது வகுப்பானால் முப்பது ரூபாய் என்று சன்மானம் செய்கிறோம் தவிர இரண்டாவது பரீட்சை கொடுத்தவன் மூன்றாவது பரீட்சைக்கு போகிற வரைக்கும் அவனுக்கு உபயோககரமாக இருப்பதற்காக நூறு ரூபாயும் இப்படியே மூன்றாவது பரீட்சை கொடுத்தவனுக்கு இருநூறு ரூபாயும் அதற்கு மேலான பரீட்சைகள் கொடுத்தவர்களுக்கு இருநூற்றி ஐம்பது ரூபாயும் விசேஷ சன்மானமாக தரப்படுகிறது ஒரு வித்தியார்த்தி இரண்டு தரம் ஃபெயில் ஆனாலும் கூட இந்த சன்மானம் கொடுக்கப்படுகிறது எப்படியாவது அவர்கள் இந்த படிப்பை விட்டுவிடாமல் தொடர பண்ண வேண்டும் என்பதே எனக்கு விசாரமாக இருப்பதால் இப்படி ஏற்பாடு செய்திருக்கிறது அதாவது பிரதி வருஷமும் வேதபாஷ்ய வித்யார்த்தி ஒருவனுக்கு சுமார் அறுநூறு ரூபாய் கிடைக்க வேண்டும் என்பது திட்டம் இப்படியெல்லாம் சுமார் இருபது வருஷம் படித்து முடிக்கிறவனை அப்படியே கடைசி வருஷ சம்பாவனையோடு மட்டும் நடுத்தருவில் விட்டுவிடக்கூடாது அவனுடைய வேத வித்தியை அவனுக்கு என்னாலும் கால் வயிற்று கஞ்சிக்கு வழி பண்ணுமாறு செய்ய வேண்டும் என்று தோன்றிற்று இதற்கு மூலதனமாக முழு படிப்பையும் முடித்துவிட்டு போகிறவனுக்கு முதல் வகுப்பில் தேறியிருந்தால் ஏழாயிரம் ரூபாயும் இரண்டாம் வகுப்பானால் ஐந்தாயிரம் ரூபாயும் மூன்றாம் வகுப்பானால் மூவாயிரம் ரூபாயும் கொடுக்கிறோம் முதல் வகுப்பில் தேறியவனுக்கு பாஷ்யரத்ன என்றும் இரண்டாவது வகுப்பில் தேறியவனுக்கு பாஷ்யமணி என்றும் மூன்றாவதில் தேறியவனுக்கு பாஷ்யக்ஞ என்றும் பட்டம் கொடுக்கிறோம் இதைத் தவிர பாரம்பரிய நேமாத்தியமன நேமாத்தியன நேமாத்தியன திட்டம் என்றும் ஒன்று வைத்திருக்கிறோம் அது என்னவென்றால் குருகுல வாசம் என்பது சில தலைமுறைகளுக்கு முன்னேயே பல இடங்களில் மாறி மாறி ஒரு பிரம்மச்சாரியானவன் வேறே குருவை தேடிப்போய் அவரோடு வாசம் பண்ணாமல் தன் தகப்பனாரிடமிருந்தே படிக்கிற முறையாக ஆகியிருக்கிறது இப்படி அநேக குடும்பங்களில் தகப்பனார் பிள்ளை என்பதே குரு சிஷ்ய கிரமமாக அமைந்து சில தலைமுறைகளாக வேத வித்தை இவ்விதத்தில் தொடர்ந்து வந்திருக்கிறது தற்போதும் அபூர்வமாக இப்படி வீட்டிலேயே பிதாபுத்திரன் என்று படித்து வருகிறவர்களை உற்சாகப்படுத்தி விருத்தி செய்ய வேண்டும் நல்ல வேத வேதசாஸ்திரம் ஞானமுள்ள ஒரு பிராமணர் தன் பிள்ளைக்கும் அதை கற்றுக் கொடுக்கும்படியாக ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காகவே நியமாத்தியமன திட்டம் போட்டிருக்கிறோம் அதன் கீழ் ஒவ்வொரு வித்தியார்த்திக்கும் திட்டத்தில் போதே அவன் பேரில் பன்னிரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் மூலதனம் போட்டு விடுகிறோம் அதன் வட்டியிலிருந்து அவனுடைய படிப்பு காலம் முழுவதும் மாசா மாசம் நாற்பது ரூபாய் ஸ்டைஃபண்டும் படிப்பை பூர்த்தி பண்ணுகிற போது லம்பாக ஒன்பதாயிரம் ரூபாயும் கொடுக்கிறோம் அதோடு கூட முதலில் அவன் பேரில் போட்ட பன்னிரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் மூலதனத்தின் வட்டியிலும் எண்பது பர்சன்ட் அவனுக்கு ஆயுஷ் உள்ள வரையில் கிடைத்து வரும் இத்துடன் வேத ரக்ஷண திட்டங்கள் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது ஓம் சாந்தி சாந்தி சாந்தி